ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை பக்கத்தில் நாங்குநேரி தாலுகாக்கு உட்பட்ட இடத்துல 67 ஏக்கர் இரத்த கலரில் இருக்கக்கூடிய ஒரு செம்மண் நிலம் விலைக்கு வந்திருக்காங்க. ஒரு ஏக்கருடைய விலை 15 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 15,000 ரூபா. மெயின் ரோடு, பஸ் போக்குவரத்து எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற ரோடு. விசேஷமாக இந்த மண்ணில், அதாவது இந்த மண் இப்போ எப்படி தெரியுதோ இதே சேம் கலர் தான், எந்த மாற்றமும் கிடையாது. 67 ஏக்கராக இருந்தாலும் இது ஒரு 16 ஏக்கர் ஒருவருடையது, ஒரு 10 ஏக்கர், ஒரு 5 ஏக்கர், ஒரு 7 ஏக்கர், இப்படியாக ஒரு 7-8 சிக்னேச்சர் உள்ள வரும். இப்போ நாங்கள் அதை என்ன கேட்டிருக்கோன்னா, ரொம்ப இல்லை, ஒரு 7-8 இருந்தாலும் அதை ஒரே கையெழுத்தில் வந்து ஒரு பவர் வாங்கி கேட்டிருக்கிறோம். ஸோ பவர் வாங்கணும்னா அவங்க வந்து இதுக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு 90% பேமெண்ட் கொடுத்தாதான் அவங்க பவரை கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு இது இருக்குது. அதனால நமக்கு தேவை அவங்க வந்து சிக்னேச்சர் செய்யணும். அவங்க ஆல்ரெடி வந்து அட்வான்ஸ் பண்ணி கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது ஒருத்தருடைய இடம் இல்லை. ஸோ நாங்களாக இருந்தாலும் கலெக்ஷன் அப்படிங்கும்போதே நாங்கள் அந்த லேண்ட்லேருந்து பின் வாங்கிடுவோம், போக மாட்டோம். ஏன்னா இப்போ சப்போஸ் வந்து ஒரு 8 பேர் இருக்காங்க அப்படின்னா வந்து நாளைக்கு 3 பேர் வரல, 5 பேர் வந்தால் நம்ம வாங்கி கொடுக்கவங்களை நம்ம கஷ்டப்படுத்தினது போல் இருக்கும், ஏமாற்றினது போல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி இடங்களில் போக மாட்டோம். ஆனால் இது வெறும் 67 ஏக்கர் அவங்க அட்வான்ஸ் பண்ணியிருக்க எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பார்த்துருவோம். இப்போ அவங்க வந்து கிளியர்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து இதை வாங்கக்கூடிய ஒரு பையர் வருவான்னு உண்டுமால் கண்டிப்பாக நாங்கள் அவங்களுக்காக அதை செக் பண்ணி கிளியராக இருந்து அதனுடைய ப்ராசஸ் என்னென்ன உண்டோ அந்த 67 ஏக்கருக்கும் உட்பட்டது கிளியர் பண்ணி தான் நம்ம வந்து செயல்படுவோம். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லெவலில் வந்து கூட்டிகிட்டு போவோம். அதனால் நீங்கள் தைரியமாக இதன் உள்ள நீங்கள் இறங்கலாம். உங்களுடைய விருப்பத்தை தான் நீங்கள் தெரிவிக்கணும். பெரிய அளவு விலை மாற்றங்கள் வராது. காரணம் மண்ணோட தன்மை அந்த மாதிரி. நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்கிங்க பாருங்கள், இதை விட பார்க்கறதுக்கே ரத்தக்கல் இதை விட அதிகமாக தெரியும். அந்த மாதிரி வந்து ஒரு அந்த மண் தன்மை அந்த ஏரியாவே கம்ப்ளீட்டாக வந்து இந்த மாதிரி மண்ணு தாங்க.
ஸோ ஒன்லி சிக்னேச்சர் தான் நிற்கிது. அது வந்து ஒரு கையெழுத்திலும் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அவங்க அந்த ஏழு எட்டு பேரையும் வந்து அழைத்திருவாங்க. நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. காரணம் என்ன, அதை வந்து நாங்களே கிளியர் பண்ணுவோம். ஏன்னா உங்களால் செய்ய முடியாது, எங்களால் கண்டிப்பாக அதை செய்திருவோம். யார் வச்சுருக்காங்களோ அட்வான்ஸ் பண்ணி அவங்ககிட்ட வந்து கிளியர் பண்ணிப்போம். அவங்க ஒரு 40 கையெழுத்து 30 கையெழுத்துனா நமக்கு கஷ்டம். அது மட்டுமில்லை, இது டிஸ்ட்ரிக்ட் வந்து திருநெல்வேலியில் எங்களால் இதை கிளியர் பண்ண முடியும். அதனால் நீங்கள் அந்த ஒரு காரியத்தில் வந்து எந்த விதமான பயமும் வேண்டாம். நீங்கள் தைரியமாக இந்த விஷயத்தில் வந்து இறங்கிடலாம். நல்ல ஒரு, அதாவது பக்கத்தில் வந்து காலேஜெல்லாம் இருக்குது. நல்ல ஒரு இடம் பாருங்கள். இந்த மண்ணோட தன்மை தான். இந்த கேமரா வந்து அந்த அந்த திசை மாறி மாறி எடுக்கும்போது சில நேரங்கள் வந்து அந்த லைட்டிங் வந்து அப்படியே குறைஞ்சி மண்ணோட தன்மை கலர் மாறுது. நான் ஆக்சுவலாக மண்ணை வந்து இரத்த கலர் தாங்க. ஓகே, கேரண்டியாட்டு சொல்லலாம், ரத்த கலர். நாங்கள் நேரடியாக பார்த்தனால தான் இவ்வளவு சொல்கிறோம். இது உள்ளுக்கு வந்து இது இபி சர்வீஸ் இருக்குது, ஒன்று ரெண்டு போர் இருக்குது. இது எப்படின்னா வந்து சிலவங்க வந்து விவசாயம் பண்ணுவாங்க, அவங்க பண்ணிட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக இபி சர்வீஸு தண்ணி வேணும், அந்த மாதிரிலாம் உள்ளே இருக்குது. நான் உள்ளே போக முடியல. நீங்கள் இதை வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்த்தால் தெரியும். மழை வந்து லேசாக தூத்திட்டு இருக்கக்கூடிய டைம் ஆகும். அதனால தொடர்ந்து அந்த வீடியோ எடுக்க முடியல. ஆனால் பெஸ்ட் இடம், கரெக்டாக பவுண்டரிலாம் கிளியர் பண்ணி போட்டிருக்காங்க. நல்ல ஒரு இடங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சிவப்பு மண், அதுவும் இந்த ரேட்டில் வராது. ஏன்னா ரேட் வந்து சிவப்பு மண்ணாலேயே கூடுதல். சிவப்பு மண்ணிலையும் பல டைப் உண்டு. லேசான சிவப்பு மண் உண்டு, செம்மண். இது அப்படிப்பட்ட மண்ணில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சரி, உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், நாம் வந்து பேசலாம். கரெக்டாக எந்த ப்ராப்ளம் இல்லாமல் செய்து தரோம். Thank you.